வணக்கம். Dina Madai செய்தி.
செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஒன்றியம் 57 கொளத்தூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் சமூக சேவகர் தீபா முனுசாமி தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்கள் ஒன்றிய கழக செயலாளர் சிற்றரசு, மாவட்ட அவைத்தலைவர் இனியரசு மற்றும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலாளர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உமா ஞானம்மாள் மற்றும் ஒன்றிய குழு துணை பெருந்தலைவர் பிரேமா சங்கர், மாவட்ட ஒன்றிய பொருளாளர்கள், அரசு துறை அதிகாரிகள், 16 துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு 40 சேவைகள் 45 நாட்களுக்குள் மனுக்கள் பரிசீலனை செய்து தீர்வுகள் கிடைக்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது.
Dina Madai செய்திகளுக்காக செங்கல்பட்டு செய்தியாளர் தங்கராஜ்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.